வணக்கம். தேடாதே தொலையாதே. அத்தியாயம் 3. ஜெயில். கண்ணாயிரம் கையில் பூவாளி ஒன்றை கொடுத்து ஜெயிலில் உள்ள அவ்வளவு பூச்செடிகளுக்கும் தண்ணீர் விட உத்தரவாகி இருந்தது. எல்லாம் பொன்னுச்சாமியின் வேலை. ஜெயில் வார்டரே பொன்னுச்சாமியின் கைக்குள்தான். ஜெயில் வளாகத்தில் உள்ள அவரது வீட்டுக்கே போய் அவர் காலை அமுக்கிவிடக்கூட தயங்காததால் அவரிடம் ஒரு நல்ல பேர். பொன்னுச்சாமியின் பணிவும் காரியம் சாதித்துக் கொள்ளும் ஒரு காரியக்கார பணிவு என்பது வார்டருக்கும் தெரியும். இருந்தும் ஜெயிலுக்குள் தான் சொன்னால் எதையும் செய்ய தயாராக இருக்கிற ஒரு ஊழியர் அவருக்கு தேவைப்பட்டதன் விளைவுதான் பொன்னுச்சாமியிடம் அத்தனை சுதந்திரம். பொன்னுச்சாமியை பார்த்து வார்டருக்கு அடுத்த லெவலில் உள்ள சூப்பரண்டனிலிருந்து பிளாக் ஆபீசர்கள் வரை பயப்பட்டார்கள். எனவே பொன்னுச்சாமி ஜெயிலுக்குள் தான் இருந்து பணியாற்ற வேண்டிய இடம் என்று இல்லாமல் எல்லா இடங்களிலும் சுற்றி வருவது வழக்கமாகிவிட்டது. குறிப்பாக சமையல் கட்டில் பொன்னுச்சாமியின் நாட்டாமை ரொம்பவே அதிகம். அங்கிருந்து சிக்கன் துண்டுகளிலிருந்து அரிசி பருப்பு வரை சகலமும் பொன்னுச்சாமியால் அபகரிக்கப்படுவது ரொம்பவே சகஜமான விஷயம். இப்படி ஈனத்தனமாய் வாழ்ந்தும் பெரிதாய் ஒன்றும் சொத்து சேர்த்து விடவில்லை. இதனால் என்ன பொழப்புடா இது என்கிற ஒரு ஆற்றாமை பொன்னுச்சாமியிடம் உண்டு. ஏ பிளாக்கில் ஒரு கைதி பேங்கில் கொள்ளையடிக்க முயன்று கைதானவன். அவனை பார்க்கும் போதெல்லாம் எப்படியா திட்டம் போட்ட, எதனால மாட்டின என்று கேட்பது பொன்னுச்சாமியின் வழக்கம். அவனும் பொன்னுச்சாமியிடம் கொஞ்சம் பொய் கொஞ்சம் உண்மை என்று சொல்லுவான். அதை கேட்கும் போதே பொன்னுச்சாமிக்கு புரிந்துவிடும், இவன் மறைத்து பேசுகிறான் என்று. யோ, சும்மா தைரியமா சொல்லியா, நான் போலீஸ் ட்ரெஸ்ல இருக்கிறத வச்சு என்னை பெரிய கடமை வீரனா நினைக்காத. எனக்கு இந்த வேலை கிடைச்சதால தான் இங்கே இருக்கேன். கிடைக்கலன்னு வெயி, நானும் உன்ன மாதிரி தான் மாறி இருப்பேன். இந்த உலகத்துல பாவம் புண்ணியங்கிறதெல்லாம் பெரிய பொய். ஒரே மனுஷன் கோடி கோடியா குவிச்சிடக்கூடாதுங்கிற சுயநலத்துல சொல்லப்பட்டது அதெல்லாம். ஆனா அதனால யாராவது சம்பாதிக்காம இருக்காங்களா? இன்னைக்கு கோடி கோடியா வச்சிருக்கிற எல்லாருமே எங்கேயோ ஒரு இடத்துல திருட்டுத்தனம் பண்ணவங்க தான். வாய்ப்பு கிடைக்காதவன் தான்யா பாவ புண்ணியம் பத்தி பேசுறான் என்று அந்த கைதியிடம் கடலை போடுவதுதான் பொன்னுச்சாமியின் வேலை. பொன்னுச்சாமிக்கு இப்படி கைதிகளுக்கு நடுவில் மாரடிப்பது சுத்தமாக பிடிக்கவில்லை. அடிக்கடி அவன் தன் மனைவியிடமும் நெருங்கிய நண்பர்களிடமும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், பெருசா ஒரு தேட்டையை போட்டுடணும், அது ஒரு பேங்க்லேயோ இல்லை வேற எங்கேயாவது இருக்கலாம், லைஃப்ல செட்டில் ஆயிடணும் என்பான். ஆகையால் இந்த ஜெயில் வேலையும் சரி, குற்றவாளிகளுக்கு காவல் இருப்பதும் சரி, சுத்தமாக அவனுக்கு பிடிக்கவில்லை. இப்படிப்பட்டவனிடம்தான் ஒருவர் கண்ணாயிரம் பற்றிய அசைன்மெண்ட்டை ஒப்படைத்திருக்கிறார். அது பொன்னுச்சாமியை குடைந்து கொண்டே இருந்தது. கண்ணாயிரம் அழுத்தமாக இருப்பதும் எரிச்சலை தந்தது. அந்த எரிச்சலோடு ஜெயிலின் கிச்சன் பக்கம் போனபோது ஐயாரெட்டு அரிசிச்சோறு கொதித்த கஞ்சி வாசம் மிதந்து கொண்டிருந்தது. சாம்பார் என்கிற பெயரில் குழம்பு ஒரு பக்கம் கொதித்து கொண்டிருந்தது.
கட்டை பிளாக்கில் சோற்றை கொட்டி வட்டாவில் வைத்து அமுக்கி எடுத்தால் ஒரு அச்சு சோறு தயார். அந்த மாதிரி 1200 அச்சு சோறு ரெடியாக வேண்டும். அங்கே மட்டுமே 9 கைதிகள் ஓடியாடி கொண்டிருந்தனர். அதில் அன்று கண்ணாயிரமும் இருந்தார். பொன்னுச்சாமியை பார்த்து மற்றவர்கள் சிரித்தனர். ஆனால் கண்ணாயிரம் சிரிக்கவில்லை. முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு குழம்பு அண்டாவை கலக்கிவிட்டார். பொன்னுச்சாமிக்கு அவரது அலட்சியம் புரிந்தது. கோபமாகவும் வந்தது. அவரை நெருங்கினான். ஏய், இப்படி என் கூட வா. எங்க சொன்னா தான் வருவீங்களோ? இங்க எனக்கு வேலை இருக்கு. அது எனக்கும் தெரியும். என் கூட வான்னா வா. பொன்னுச்சாமி விறகு கட்டைகள் கிடக்கும் இடம் நோக்கி நடந்தான். கண்ணாயிரம் அரைமனதாக பின்தொடர்ந்தார். முழு மரத்துண்டுகள் அங்கங்கே கிடந்தன. கோடாரிகளும் நிறைய இருந்தன. கடுங்காவல் தண்டனை கைதிகளை விட்டு தினசரி 2 மணி நேரம் விறகு பிளப்பார்கள். அதை கொண்டுதான் அடுப்பு மூட்டி சமையலே நடக்கிறது. வெந்நீருக்கு மட்டும் சோலார் அடுப்பு வந்துவிட்டது. கேஸ் அடுப்பை பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி அனுமதிக்கவில்லை. அந்த இடத்துக்கு வந்ததும் பொன்னுச்சாமி விறகு பிளக்கத்தான் சொல்லப் போகிறான் என்று கண்ணாயிரம் நினைத்தார். என்ன சார், விறகு பிளக்கணுமா? என்னால முடியாது. நீங்க மேலதிகாரிங்க கிட்ட போய் சொல்றதுன்னா சொல்லிக்குங்க என்ற கண்ணாயிரத்தை பார்த்து சிரித்தான் பொன்னுச்சாமி. என்ன சார் சிரிக்கிறீங்க? உன்னை பார்த்து சிரிக்காம என்ன பண்றது? இதோ பார் கண்ணாயிரம், நீ யாரு எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுதான் இங்க உன்னை கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன பேசுறீங்கன்னே புரியல சார். கண்ணாயிரம், நீ காளிகாபுரம் கோவில் கணக்கு பிள்ளையா இருந்தவன் தானே? ஆமா, அதுக்கென்ன? உண்டியல் திருடன குத்தத்துக்காகவும் கோவில் அறங்காவலர் கோட்டமுத்துவ கொலை பண்ண முயற்சி செய்ததுக்காகவும் தானே உள்ள வந்திருக்க? ஆமா, இதுக்கு என்ன இப்போ? நான் இல்லைங்கிறேன் என்ற பொன்னுச்சாமியை கண்ணாயிரம் சற்று அதிர்ச்சியோடு பார்த்தான். என்ன பார்க்குற? நீ எந்த குத்தமும் பண்ணலை, எனக்கு நல்லா தெரியும். அப்ப விசாரிச்ச கோர்ட்டும் தண்டனை கொடுத்த நீதிபதியும் தப்பு பண்ணிட்டாங்களா? அவங்களும் மனுஷங்க தானே? வக்கீலுங்க பேசுறத வச்சு தானே எல்லா தீர்ப்பும் உருவாகுது. சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நேர விஷயத்துக்கு வாங்க. வந்துடட்டுமா? வாங்கன்னு தானே சொல்றேன். விக்ரமாதித்தன் காசு மாலை. பொன்னுச்சாமி சொன்ன மாத்திரத்தில் கண்ணாயிரம் முகத்தில் படபடப்பு, இமைகள் துடிக்கத் தொடங்கின. என்ன அப்படியே ஸ்டன் ஆயிட்ட? இல்லை, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீங்க தான் ஏதோ உளறீங்க. உளறேனா? அடப்பாவி, இது எவ்வளவு பெரிய ரகசியம்னு எனக்கு தானே தெரியும். ரகசியமாவது மண்ணாவது, நான் போறேன், வழியை விடுங்க. கண்ணாயிரம் நில்லு. அட வழியை விடுங்க. இதோ பாரு, நான் இப்போ உனக்கு ஒரு உண்மையை சொல்ல போறேன், கேட்டு அதிர்ச்சி அடையக்கூடாது நீ. என்னங்க? நீ யாரு, உண்மையிலேயே என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். விக்ரமாதித்தன் காசு மாலையை காப்பாத்தத்தான் நீ ஜெயிலுக்குள்ளேயே இருக்க. ஆனா உன்கிட்டே இருந்து உண்மையை வரவழைக்க கோவில் பிரசிடென்ட் கோட்டமுத்து பெரிய அளவுல முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நீங்க வழியை விட போறீங்களா இல்லையா? கண்ணாயிரம் தாண்டி செல்ல முயன்றார். கண்ணாயிரம் நில்லு, அந்த உண்மையை என்கிட்ட சொல்லு. நீ இந்த ஜெயிலில் எந்த நன்னடத்தையில தண்டனை குறைப்போட வெளியே போக நான் உனக்கு ஏற்பாடு பண்றேன். அது மட்டுமல்ல, இதே ஜெயிலில் நீ தினசரி கறியும் சோறு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம், கஞ்சா அடிக்கலாம். நான் உனக்கு ஏற்பாடு செஞ்சு தரேன். இருங்க, இது அப்படியே போய் அட்டண்டன்ஸ் எடுக்க வரப்போகிற சூப்பரண்டன் கிட்ட சொல்கிறேன். கண்ணாயிரம், கத்தாதையா. என்னையா போலீஸு நீ? ஜெயிலில் இருக்கிற திருடனுக்கெல்லாம் பெரிய திருடனா இருப்ப போல இருக்கு. கண்ணாயிரம் கேட்ட கேள்வி பொன்னுச்சாமியை மூர்க்கமாக்கியது. கீழே கிடந்த கோடாரிகளில் ஒன்றை எடுத்தான். அதன் அடிப்பாகத்தை பிடித்தபடி கண்ணாயிரத்தின் பின்மண்டை நோக்கி ஒரு சுழற்று சுழற்றினான். கண்ணாயிரமும் அப்படியே மரம் போல மயங்கி விழத் தொடங்கினார். தேடாதே தொலையாதே அத்தியாயம் 4 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.